கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். உபாகமம் பதினஞ்சாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆமை இந்த ஆமை உபாகமம் பதினஞ்சு அஞ்சுல ஆண்டவர் ஒரு நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமை, நீ சுதந்திரிக்க போகிற தேசத்துல ஆண்டவர் சொல்லுகிற உன்னை நான் மேன்மையாக வைப்பேன். ஆனால் இதனுடைய முந்தின வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை நீ கவனமாய் கேட்பாயாக. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, யார் கர்த்தருடைய சத்தத்தை கவனமாய் கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு மகிமையான ஒரு தேசத்தை சுதந்திரிக்கும்படி செய்கிறான். அதிலே அவர்களை மேன்மேலும் ஆண்டவர் மேன்மையாய் ஆசீர்வதிக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் என்ற ஒரு தேசத்தை ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார். இந்த தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசம். இந்த தேசத்தை குறித்து ஆண்டவர் இந்த ஜனங்களோடு சொல்லும்போது சொல்லுகிறான், ஆண்டவருடைய சத்தத்தின்படி கீழ்ப்படிந்து அதை கவனமாக கேட்டு நடக்கும் பொழுது அந்த தேசத்தில் கொண்டு போகிறது மட்டுமல்ல, அந்த தேசத்துல நான் உங்களை மேன்மைப்படுத்துவேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை மகிமையான ஒரு தேசத்துக்கு நேராய், பரலோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு மகிமையான தேசத்துக்கு நேராய் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பூமியிலும் நாம் சுதந்திரிக்கும்படியாய் ஆண்டவர் ஒரு மகிமையான தேசத்திலே நம்மை வாசம் பண்ண வைக்கிறார். இதில் உயர்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருடைய சத்தத்தின்படி கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். ஆமை, நீங்க ஆண்டவருடைய சத்தத்தின்படி ஆமை அதை கேட்டு நடக்கிறீங்கன்னா உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், மேன்மேலும் உயர்த்துவார், சந்தேகமில்லை. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நல்ல வேளைக்காக நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் மேன்மேலும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லக்கூடிய கலக்கத்தோடு யாரையும் இருப்பாங்கன்னா அந்த கலக்கம் நீங்கி உண்மையான ஒரு ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. சமாதானத்தோடு நடத்தும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.